போட்டு இந்த ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது இந்த விவாகரத்து, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த பரிசுத்தத்துக்கு நேராக போகிறதுக்கு எப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னா அது வந்து என்னது,
ரொம்ப அரிதான காரியம்.
அரிதான காரியம். சத்தியமே சபைக்குள்ளே இல்லை. அதாவது டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன செய்யலாம், வேறு கல்யாணம் பண்ணிக்கலாம். அது வந்து நமக்கு நடைமுறைக்கு ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது நடைமுறைக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் வசனம் என்ன சொல்லுது, ஆண்டவர் எப்படி படைச்சார்? ஆதியாகமம் 2:24 வசனங்க.
2:24.
ஆமாம்
இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள்.
ஆமாம், இதுதான் வந்து பிரதான நமக்குரிய ஆண்டவருடைய கட்டளை, ஒருவனுக்கு ஒருத்தி. இதை வந்து நம்ம வந்து மீறுறோம் அப்படின்னா, சபையில் வந்து சபை சர்ச்சை தேவ பிள்ளைகள் செய்கிறாங்க அப்படின்னா என்ன, அதை வஞ்சிக்கிறாரு சொன்னோம்ல, இயேசு கிறிஸ்து பொய்யன்னு பார்த்தோம்னா. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்தி தான், ஒருவனுக்கு ஒருத்திங்கிற காலம் இருந்துச்சு. இப்போ அதை அப்படியே டோட்டலாக கரப்ஷன் ஆக்கிட்டான். கரப்ஷன் ஆகிட்டு விவாகரத்து பண்ணிக்கலாம், விவாகரத்து பண்ணிவிட்டு வேறு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிற அந்த லெவலுக்கு என்ன செய்யணும்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, பாவத்தில் விழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த காரியத்தை செஞ்சிட்டோம்னா அவங்க பாவத்தில் விழுகாமல் இருக்கலாம். நீ தப்பு பண்ணிட்டேன், அப்புறம் இன்னும் என்ன பாவம் எனக்கு வேண்டி கிடக்குது அப்படிங்கும்போது இதை வந்து என்கரேஜ் பண்ணவே கூடாது. ரைட்டா? மல்கியா 2:14 வசிங்க.
மல்கியா.
ஆமாம், 2:14.
ஏன் என்று கேட்கிறீர்கள்? கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாய் இருக்கிறார். உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியுமாகிய அவளுக்கு நீ துரோகம் பண்ணினாயே.
மல்கியா 2:14.
16.
14 தானே வசிங்க. ஆமாம், மல்கியா 2:15.
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே. பின்னே ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படித்தானே. ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
3:14. 3:14.
மல்கியாவுக்கா?
மல்லிகா 3:14.
3:15.
3:14. மல்கியா 3:14, 3:14, 16 வரைக்கும் கூட வச்சுக்கோங்க.
தேவனை சேவிப்பது விருதா? அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிறதினாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம்? இப்போதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம். தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள்.
போதும். அப்போ தேவனுடைய கட்டளைக்கு என்ன செய்கிறாங்க?
மீறுறாங்க.
ஆமாம், மீறுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீமை செய்து திடப்படுகிறார்கள். அவர் சொல்கிற வார்த்தையெல்லாம் விட்டுட்டு என்ன சொல்கிறாங்க? நாம் வந்து ஒருவனுக்கு ஒருத்தர் நம்ம சாத்தியப்படாது. இப்போ இருக்கிற காலத்தில் அது ட்ரெண்டாக மாறி போயிடுச்சு. ஒருவனுக்கு ஒருத்தன் சாத்தியம் விட்டுட்டு வேறு எதாவது சேர்த்துக்கோங்க, விவாகரத்து பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 3:18 வாசிங்க.
அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள்.
ஆமாம், வித்தியாசம் எப்போ பார்க்கணும்னா அந்த ஒருவனுக்கு ஒருத்தி இப்படி போகும்போது என்ன செய்யணும், அப்போ தான் என்ன செய்வேன், அங்கே நியாயத்தீர்ப்புல என்ன செய்வேன், வித்தியாசம் இங்கே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம இந்த எக்கால சத்தம் தொனிக்கணும் அப்படின்னா அதை கேட்கணும் அப்படின்னா பரிசுத்தத்தின் இருக்கும். ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது காலத்தின் கட்டாயத்தில் வந்துருக்கிறேன். யார் சொன்னாலும் ஆஹா அதெல்லாம் முடியாது, அது எப்படி முடியும்? பிள்ளைங்களை வளர்க்கும்போது என்ன செஞ்சிடணும், அப்படி தான் வளர்க்கணும். சத்தியம் என்ன சொல்லுது அப்படி சொல்லுவாங்க. இல்லை அதெல்லாம் சாத்தியப்படணும்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, கட்டளை என்ன செய்யணும், அதனால் என்ன பிரயோஜனம், சாத்தியப்படாதது என்ன பிரயோஜனம் அப்படின்றது தான் அந்த காரியம். லூக்கா 16:18 வாசிங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? லூக்கா 16:18 விவாகரத்துக்கு.
தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தி விவாகம் பண்ணுகிறவன் விபச்சாரம் செய்கிறான். புருஷனாலே தள்ளப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறான்.
ஆமாம், இயேசு கிறிஸ்து என்ன சொல்லிடுறாரு? என்ன சொல்லி விவாகரத்து பண்ண கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்துருவோமா? 1 கொரிந்தியர் 7:11 வாசிங்க.
பிரிந்து போனால் அவள் விவாகமில்லாதிருக்க கடவள், அல்லது புருஷனோடே ஒப்புரவாக கடவள். புருஷனும் தன் மனைவியை தள்ளிவிடக்கூடாது.
10.
விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு நான் அல்ல, கர்த்தரே கட்டளையிடுகிறதாவது, மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது. பிரிந்து போனால் அவள் விவாகம் இல்லாதிருக்க கடவள்.
ஆமாம், பவுல் அதுதான் சொல்கிறாரு. 7-9 வருஷங்க.
ஆகிலும் அவர்கள் விரதத்தாராய் இருக்கக்கூடாதிருந்தால்
விரக்தராக இருக்கிறதை பார்க்கிலும்.
விவாகம் பண்ண கடவர்கள். வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம்.
ஆமாம், இது எதுக்கு சொல்ல வருவார்னா விதவைக்கு தான் வந்து சொல்ல வருவார். அந்த 7-9 அதுக்கு மேலே போகும்போது விதவைக்கு வந்து சொல்லுவார். ஆனால் அவங்களே என்ன செய்யக்கூடாது, நீங்கள் விவாகம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவார். எதுக்காக வந்து விவாகம் வந்து விதவை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னா, அதுலேயே 1 கொரிந்தியர் 7:9 39 வருஷங்க
மனைவியானவள் தன் புருஷனை உயிரோடு இருக்கும் காலமளவும் பிரமாணத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாள். தன் புருஷன்
போதும். ரைட்டா? அந்த 7:39 வந்து அந்த பிரமாணம் என்ன சொன்னார்? பிரமாணம் 2:24 24 ஒரே மாம்சமாக இருப்பீர். இதை தான் வந்து இயேசு கிறிஸ்து வந்து கோட் பண்ணுறார். இதை தான் சார் கொரிந்தியர் வந்து கோட் பண்ணுறார். கொரிந்தியரில் பவுல் வந்து கோட் பண்ணுறார். இந்த வேகிறதை பார்க்கலாம் விவாகம் பண்ணுகிறது நலம், விரத்தராக இருக்கிறதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதுலேருந்து நம்ம ஜெயிக்க முடியாது. தனிமையாக இருக்கும்போது எல்லாரையும் பார்த்தா நமக்கு வந்து ஜெயிக்க முடியாது. இதுதான் அந்த இதுதான் பரிசுத்தை வந்து நம்ம லிங்க் பண்ணணும். அவங்க பரிசுத்தமாக இருக்கிறது மேலே போக முடியும். அப்போ இதுலேருந்து நம்ம ஜெயிக்கணும்னு என்ன செய்யணும்? நம்ம சொன்ன வேதத்தை வாசிக்கணும். இதுலேருந்து நான் ஜெயிக்கிறது எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வேதத்தை வந்து வாசிக்கணும். வாசிச்சாதான் கர்த்தர் வந்து இடைப்படுகிற தேவனாக இருக்கிறார். இல்லாத ஒன்றுக்கு தான் எப்போ என்ன செய்யும், நம்முடைய கண்கள் வந்து பறக்கும். எது நமக்கு இல்லையோ அதுதான் தேடும். அது எது தேட வைக்குதுன்னா பிசாசு தான் தேட வைக்கும். இல்லாத ஒன்று தேடுறதுக்கு கண்களை பறக்க விடுவானே மாயான உலகத்தில் வந்து அந்த பிசாசு தான் தேட வைக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம பரிசுத்தமாக இருக்கணும்னா சினிமா பார்க்கக்கூடாது, சினிமா பாட்டு பார்க்கக்கூடாது, நாடகம் பார்க்கக்கூடாது. இதுதான் வந்து நமக்கு வந்து இந்த உணர்ச்சிகளை கிளர்ச்சி எழுப்பு பண்ணுகிற காரியம். இதை அது அப்படிப்பட்ட சம்மந்தப்பட்ட கதைகள் வந்து செய்யக்கூடாது, வாசிக்கக்கூடாது, பத்திரிக்கையில் கூட என்ன செய்ய நம்ம வந்து பார்க்கக்கூடாது, போஸ்டரை பார்க்கக்கூடாது. இப்படிலாம் எப்படி நம்மளாம் இருக்க முடியுமா? இருக்க முடியும். அதுதான் பரிசுத்தம். பார்க்கக்கூடாதுன்னா பார்க்கக்கூடாதுங்க. பார்த்தா நம்ம என்ன செய்யணும்?
கரெக்ட்.
டோட்டலாக கரப்ஷன் ஆகிடும். அப்போ ஆகும்போது நமக்கு அந்த விரகதாபம்ன்றது வந்து பிசாசின் கிரியை. இந்த விரத்தர் இந்த விவாகம் எல்லாம் சாரி, இந்த மோகம் முள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிசாசின் காரியம் தான். இங்கே கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு, விவாக மஞ்சமே அசூசியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் இந்த வசனத்தை சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது இந்த மோகங்கிறது, இந்த விரத்தர் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தா வேகிறது அப்படிங்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பிசாசின் காரியம். இதை நம்ம உணர்ந்துட்டோம்னா என்ன செய்வோம், இந்த பாவத்துக்கு நம்ம போக மாட்டோம். இந்த பாவத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன இந்த காரியங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் நமக்கு வந்து அப்படி அந்த வருதா அப்படின்னு பார்க்கும்போது இது பிசாசின் காரியம் நம்ம என்ன செய்யணும், நிதானிக்க தெரியும். நிதானிக்க தெரியும். பரிசுத்தம் வந்து நிதானிப்பான், பாவத்தில் நிதானிக்க மாட்டான். அந்த ஆவி வந்து உள்ளே விடாமல் செய்யணும், முதல்ல டச் பண்ண விடாமல் கட் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த காரியத்தை நம்ம ஜெயிச்சிடும். இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். ஒருத்தர் வந்தாங்க, நான் விவாகரத்து பண்ண போகிறேன், நான் டைவர்ஸ் பண்ண போகிறேன், என் பிள்ளை வந்து இந்த கல்யாணம் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணும், கவுன்சிலிங் ஆலோசனை சொல்லிக் கொடுக்கணும். விவாகரத்து பண்ணாதீங்க, நீங்கள் இப்படி இருந்தால் எப்படி இருக்க முடியும் இந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னால், எந்த காலத்துலையும் என்ன செய்ய முடியாது. சத்தியம் ஒரே மாதிரி தான். வளைச்சலமா சத்தியத்தை வளைப்பாரா கர்த்தர்? மாட்டார். சத்தியத்தை வளைச்சா அது என்ன இருக்குது, வளைக்கிறது யார்? பிசாசு தான் வளைப்பான். அப்படிங்கும்போது அந்த காரியத்தை நம்ம செய்யணும், கரெக்டாக ஒருத்தரை ஃபோக்கஸ் பண்ணி என்ன செய்யணும், அந்த பாதைக்கு நேரம் நடத்தினா அவன் பரலோகத்துக்கு போயிடுவேன். இல்லை பரவாயில்ல, நீ இதிலே இருக்க முடியல, அதனால ஒன்றும் இல்லை, கர்த்தர் மன்னிச்சுடுவாரு அப்படின்னு சொல்லும்போது மன்னிக்கிற தேவன் தான். ஆனால் அந்த சந்ததி வந்து கரப்ஷனான சந்ததி என்ன செய்யணும், நம்ம வந்து உருவாக்கி இந்த உலகத்தில் விட்டுரும். சத்தியத்தை கீழ்ப்படியாமல் நம்ம கல்யாணம் பண்ணிடணும்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் பண்ணுறது ஒரு தப்பா, உன்னை டைவர்ஸ் பண்ணுறது இது பண்ணணும்னா அப்புறம் ஆண்டவர்கிட்ட கேட்டால் மன்னிப்பு கேட்டுருவாங்கல்ல, என் பிள்ளை அப்படி இருக்காது அப்படிங்கும்போது அப்படி கர்த்தர் தூக்கி விடுகிற தேவன் தான். தூக்கி விடும்போது ஒரு கூட்ட சந்ததி என்ன செய்யணும், அதே மாதிரி சந்ததி வந்து கீழ்ப்படியாத ஒரு சந்ததி உருவாக்கி விட்டுருவோம். அது புறஜாதி பெருகிறது. அப்போ கேட்காம நம்ம வந்துட்டோம், திரும்ப தூக்கி விட்டுருவாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சே தப்பு பண்ணுறோம் இல்லையா? தெரிஞ்சே தப்பு பண்ணும்போது கர்த்தரை மன்னிக்கிற தேவன் தான். ஆனால் ஒரு பெரிய சில அந்த கீழ்ப்படியாத சந்ததியை உருவாக்கி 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 ஒரு புறஜாதி கூட்டத்தை நம்ம என்ன செஞ்சிடறோம், பெருக வச்சிடறோம். இப்போ நீ கல்யாணம் பண்ணிட்டு உன்னுடைய சுகத்துக்காக நீ கல்யாணம் பண்ணிட்டு நீ ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நீ எப்படியோ ஸ்பிரிச்சுவலில் கடந்து வந்துடுறேன்னு வச்சுக்க, நீ போயிடுவ. ஒரு கூட்ட சந்ததி கீழே தானே கிடக்கும்.
ம்.
நீ போட்ட வித்து விதை என்ன செய்யும், கீழே தானே கிடக்கும்.
முளைக்கும்.
நீ நல்ல விதை போட்டிருந்தீங்கன்னா ஒரு சொரக்காய் ஒரு முருங்கைக்காய் போட்டு முருங்கைக்காய் வாங்கி, நீ முள் விதை விதை போட்டீங்கன்னா எல்லாருக்கும் கேடு. நம்ம இந்த பூமிக்கும் கேடு, இந்த உலகத்துக்கே என்ன செய்யும், சுற்றுப்புற சூழலுக்கே என்ன செய்யணும், எனக்கு முள்ளு பூரா வெட்டி எடுக்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். பரிசுத்தம் அப்படிங்கிறது ஒரு டாபிக் மட்டும் நம்ம எடுக்கிறோம். விவாகரத்து அப்படின்னு எடுத்தாலும் என்ன செய்யணும், செய்யக்கூடாது.
பரிசுத்தம்.
இன்னைக்கு வந்து பெருகி இருக்குது பெருகி இருக்குன்னா அந்த கிறிஸ்தவருக்குள்ளே தேவனுடைய பிள்ளைங்களுக்குள்ளேயே அந்த என்ன செய்யணும், அந்த தாட்டு சுத்தமாக குறைஞ்சு போச்சு, இல்லை சுத்தமாக மங்கி போச்சு. ஆமாம், இந்த காரியங்கள் பார்த்திங்கன்னா அப்போ எப்படி நம்ம பறந்து போக முடியும்?
முடியாது இல்லையா? எக்கால சத்தம் துணிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? காது கேட்குறது இல்லையா? கல்யாணம் முடிஞ்சிட்டோம், கல்யாணம் முடிஞ்ச கையோடு நான் திரும்ப அந்த முடிஞ்ச கையோடு ஆண்டவர் வந்துட்டாருன்னா நான் போக முடியாது இல்லையா?